Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு திங் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ சவுதி அரேபியாவுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கோ ஒரு என்ஆர்ஐயாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து நம்ம தான் சமைக்கணும். ஸோ அதனால் வந்து சமைக்கிறதுக்கு என்ன மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வரலாம், குறிப்பாக சமையலில் என்னென்னதெல்லாம் நம்ம ரெடிமேடாக நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நானும் சிலது வந்து நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ ஸ்டார்டிங் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய எல்லாருமே வந்து இந்தியன் பீப்புளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மசாலா பொடிகள். ஸோ அந்த மசாலா பொடி வந்து நான் இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தேன். ஸோ ஊருக்கு போயிட்டு வரும்போது நான் வந்து எடுத்துகிட்டு வந்த மசாலா பொடியை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மசாலா பொடி பிடிக்காது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஊர் மிளகா வந்து 2 மிளகா போட்டாலே ரொம்ப காரமாக இருக்கும். இங்கே வந்து ஒரு 4 மிளகா போட்டால் தான் காரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும். மசாலா பொடியிலுமே வித்தியாசங்கள் இருக்கும். இங்கே உள்ள வத்தல் பொடி வந்து காரமாகவே இருக்காது. ஸோ அதனால் அதுவுமே வந்து நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்க. நம்ம ஒரு பாக்கெட் வாங்கினாலுமே ரொம்ப காசுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் வாங்கிட்டு வர்றதுனால காஸ்ட் வைஸுமே டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த மாதிரி பொடியெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ நம்ம ஊரில் இருந்து நான் எடுத்துகிட்டு வந்த பொடிகள்லாம் பார்க்கலாம். கொஞ்சம் டப்பாலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்காதீங்க. இது என்ன அப்படின்னா, இது வந்து வத்தல் பொடி. ஸோ இது வந்து மேபி ஒரு அரை கிலோ பொடி இருக்கும். அரை கிலோ வத்தலை வந்து நம்ம வீட்டிலே காய வச்சு அப்புறமா நம்ம மாவு அரைக்கிற மில்லில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இது நானும் எங்கள் அக்காவும் போய் இதெல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ ஒன்ஸ் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் 2 இயர்ஸுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு போயிருந்தேன். அதனால் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சிட்டு வந்த மாதிரி அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன் அப்படின்னா அப்போ அவ்வளோவா நமக்குமே வந்து பேக்கேஜில் வந்து இவ்வளோ குவான்டிட்டி தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. லைக் இதோட குவான்டிட்டி இல்லை, நமக்கு ஒவ்வொரு ஒரு கேஜி கொடுத்துருப்பாங்கல்ல. இப்போ 30 கேஜி 40 கேஜி அப்படி கொடுப்பாங்க. ஸோ நமக்கு கொடுத்துருந்தது லோ குவாலிட்டியில் லைக் 30 கேஜி தான் வந்து ரொம்ப லோவாக உள்ளது. ஸோ அதுதான் அந்த ஏரோப்ளைன் தான் புக் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவ்வளோவா எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ இப்போ வரும்போது நான் வந்து வந்தது ஒரு 37 கேஜி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா, இந்த மசாலா பொடி, அப்புறமா கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன் அப்படின்னா மற்றதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு வரல. ஏன் அப்படின்னா என்கிட்டே நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கேயே வச்சுருக்கிறேன். அதனால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் மசாலா பொடி எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்கு வரலாம். வேறு கண்டென்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். இது வந்து மசாலா பொடி. பாக்ஸில் உள்ள கவர்லாம் வேறு வேறு இருக்கும். ஏன் அப்படின்னா இது சும்மா நம்ம கடைகள்லாம் முட்டாய் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, பெட்டி கடையிலலாம் முட்டாய் போட்டு வச்சுருக்க கடையில் உள்ள டப்பா தான் இது. ஸோ இந்த மிட்டாய் பாக்ஸு அந்த உள்ளது தான். ஸோ இது வந்து வத்தல் பொடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து இப்போ இதோட டிஃப்ரென்ஸு இதோட டிஃப்ரென்ஸும் பார்க்கலாம். இது வந்து இந்த ஊரில் நான் முன்னாடியே வாங்கி வச்சுருந்த வத்தல் பொடி. ஸோ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம டேஸ்ட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம காட்டும் போது தெரியாது. பட் ஆனால் இது வந்து விருப்பம் இல்லை எனக்கு சமைக்கிறதுக்கு. இங்கே உள்ள வத்தல் பொடி நல்லாவே இருக்காது. அது ரொம்ப தேடி பிடிச்சி வாங்கணும். காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படின்னு சொல்லி வாங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே வந்து. ஸோ அது வாங்குறது ரொம்ப காசாக இருக்கும். ஸோ அது நம்ம கொஞ்சோல இவ்வளோ தான் இருக்கும், ரொம்ப காசு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்க முடியாது. அதனால் இது ஒரு பாக்ஸு. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஓகே, இது வந்து கொத்தமல்லி பொடி. ஆக்சுவலாக யாரும் நம்ப மாட்டீங்க கொத்தமல்லி பொடின்னு. ஏன் அப்படின்னா நான் கொண்டு போன கடையில் வந்து நம்ம மசாலா எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அரைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து மஞ்சள் பொடியை அரைச்சாங்க. ஸோ இது வந்து மஞ்சள் பொடி. ஸோ இந்த மஞ்சள் பொடியை அரைச்சிட்டு அதுலேயே வந்து அதுக்கப்புறமா செகண்டு இந்த கொத்தமல்லியை போட்டு அரைச்சிட்டாங்க. தனியான்னு சொல்லுவோம்ல, ஸோ நம்ம ஊரில் கொத்தமல்லின்னு சொல்லுவோம். ஸோ தனியா, ஸோ இதை வந்து போட்டு அரைச்சிட்டாங்க. அதனால அதில் உள்ள கலர் இதில் வந்துடுச்சு. ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு காட்டினா தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும் இது வந்து கொத்தமல்லி பொடின்னு. ஸோ இது வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் கொஞ்சோல எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ஊரில் வந்து உப்பு வந்து இந்த மாதிரி டப்பாவில் தான் கிடைக்கும். ஸோ அதனால நான் இதில் வந்து கொஞ்சமாக மிளகு பொடி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம ஏதாவது முட்டை பாயில் பண்ணால் அந்த மாதிரி போடுறதுக்காக இந்த மிளகு பொடி வச்சுருக்கிறேன். ஸோ இதுவும் இருக்கட்டும் ஒரு பக்கத்தில். அதுக்கப்புறமா இது வந்து சொல்லி ஆகணும், இது வந்து இந்த ஊரில் வந்து தயிர் வாங்கணுன்னா இந்த மாதிரி டப்பாவில் தான் கொடுப்பாங்க. ஸோ இது நான் வந்து வாங்கும்போது ஒரு 5 ரியாலுக்கு வாங்கினேன். இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி தயிர் கொடுப்பாங்க. இது வந்து இந்த பாக்ஸ் நல்லா இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் இதில் வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த மசாலா பொடி, லைக் குழம்பு மசாலா பொடின்னு சொல்லுவோம்ல, நம்ம புளிக்குழம்பு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க சென்னை பக்கத்துலலாம். நம்ம ஊர் பக்கத்தில் வந்து புளிக்குழம்புன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து மொத்தமாக நம்ம எந்த இதுவுமே போட வேண்டாம், அந்த பொடி இந்த பொடின்னு எதுவும் போடாமல் இதையே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு அப்படியே தூக்கலாக இருக்கும். அது என்ன பொடின்னு பார்க்கலாம். கொஞ்சம் பயமாக இருக்கும், மூக்கில் வந்துடக்கூடாதுன்னு. சி, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வந்து கவரில் வச்சுருக்கேன். இது காலியானதும் அதுக்கப்புறம் அதை ரீஃபில் பண்ணுவேன். ஓகே, ஸோ இந்த பொடி. அதுக்கப்புறமா கொஞ்சம் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண முடியாது, நம்ம ரெடிமேடாக நமக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இது வந்து காயப்பொடி. ஸோ இது காயப்பொடி. அதுக்கப்புறமா இது வந்து மஞ்சள் பொடி. அதுக்கப்புறமா இது வந்து கறி மசால் பொடி. நம்ம கறி மசால் பொடின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இந்த பட்டை கிராம்பு அந்த ஐட்டங்கள்லாம் இருக்கும்ல, நம்ம சிக்கனுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த இதுதான் இது. அந்த இது வந்து எங்கள் அக்கா வந்து ஒரு 1 2 3 4 5 பாக்கெட் வாங்கி கொடுத்துருந்தா. இது நம்ம அப்புறம் நம்ம சிக்கன் குழம்பு நான்வெஜ் அந்த மாதிரி வச்சா மட்டும்தான் இது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி அரைக்கிறதுன்னு தெரியல, அரைச்சி வச்சுக்கலாம். பட் ஆனால் அதுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கடையிலே வாங்கிட்டோம்.
சக்தி கறி பவுடர், கறி மசால் பொடின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் என்னுடைய மசாலா பொடிகள் இதுதான். ஸோ இது வந்து இப்போது நிறைய பேர் ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னா இதை பார்த்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு சமைப்பேன். அதிகமாக நான் இங்கே வந்து மசாலா பொடி இதெல்லாம் காலி ஆகிட்டா மட்டும்தான் இங்கெல்லாம் நான் வாங்குவேன். எப்படின்னா இங்கே டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அதுதான் உண்மை. நிறைய டேஸ்ட்டாக இருக்கிறது இருக்குது, காசு நிறைய கொடுத்து வாங்கினா டேஸ்ட்டாகவும் வாங்கலாம். பட்டு நமக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஊரில் இருக்கிறத யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதே பழக்கமாகி போச்சு. இது இல்லைன்னா நான் இங்கே தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். அதுக்கும் நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். ஸோ ஃபார் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொடிகளெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. சில இடங்கள்ல சமைக்க உங்களுக்கே கொடுத்துட்டாங்க, சமைச்சே கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்பவே லக்கி நீங்கள். நீங்களே சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். சரி, நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து இதையும் கேட்டிருந்தீங்க, அதனால் ஒரு ஐடியாவுக்கு சொல்லியாச்சு. சரி பார்ப்போம். எல்லாரும் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, ta-ta, bye bye.